அன்றில் சொந்தங்களுக்கு வணக்கம். கவிஞர் தேவேந்திர பூபதி அவர்களின் ஆகவே நானும் என்ற கவிதை புத்தகத்திலிருந்து மண் சிற்பங்கள் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது துரை திவ்யா. கடவுளின் சித்திரங்களை துணியில் தைக்கும் கோயில் வீதி. நான் ஒரு பயணி. பெண்களின் கடவுளர் அவர்களின் உண்மையான காதலர்கள் என்று கல்லூரி பேராசிரியர் சொன்னது நினைவில் இருக்கிறது. நான் 2 மண்சாமி சிற்பங்களை பேரம் பேசி வாங்கினேன். நிர்கதியற்ற பெண்கள் குடிசை தொழிலில் உருவாக்கியது என்று சொன்னார்கள். அவைகளை உடையாமல் வீடு வந்து சேர்ப்பது கடினமாயிருந்தது. மண்ணில், துணியில், உலோகத்தில், தூணில், துரும்பில் கடவுள் என்னவோ இருந்து கொள்கிறார். காதலில் விழுந்த பெண்கள் மட்டும் உருவங்கள் செய்து பின் உடைந்து விடுகிறார்கள். காதலில் விழுந்த பெண்கள் மட்டும் உருவங்கள் செய்து பின் உடைந்து விடுகிறார்கள். நன்றி.